இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த KVD brand seat cover நல்லாவே இருக்குது. நல்லா டிசைனாக எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தது. பீச் கலர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நார்மலாக ஒரு டீசெண்டாக இருந்தது இந்த கலரு, அதனால் எனக்கு இது பிடிச்சிருந்தது. இந்த கலரில் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். இன்ஸ்டால்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நானே இன்ஸ்டால் பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் நான் கடையிலேருந்து ஆளை வர வச்சு நான் இன்ஸ்டால் பண்ணேன். அவங்களும் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறையா இந்த குஷனிங்லாம் வச்சு நல்லாவே கொடுத்துருந்தாங்க. இதோட சீட் கவரு பார்த்தீங்கனாலும் தெரியும் நல்லாவே இருக்குது. நம்ம சில இந்த உட்கார்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா குஷனிங் வச்சு நல்லாவே கொடுத்துருந்தாங்க. உட்கார்றதுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. உட்காந்து நல்லா குஷனிங்கு, அதோட குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் KVD பிராண்டில் நல்ல ஒரு டிசைனாக பார்த்து நீங்கள் வாங்க. நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிசைன் மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லாவே இருக்கும். குஷனிங்கு எல்லாமே நல்லா இருக்குது. ஒர்த்து தான். இந்த கவர்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பத்தாயிரத்துக்கு மேலே தான் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருந்தது உட்கார்றதுக்கு எல்லாமே. இதுவே ஒரு நல்ல கடையில் நீங்கள் இன்ஸ்டால் ஒரு நல்ல கடையில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான கவர் தான் இது.
நம்ம வந்து அப்படியே நார்மலாக இன்ஸ்டால் பண்ணிட்டோம். அவங்க பஞ்சிங் பண்ணிலாம் இன்ஸ்டால் பண்ணால் ஒரு நல்ல கவர்னு சொன்னாங்க. இன்ஸ்டால் பண்ண வந்தவங்களே பார்த்தீங்கன்னா இதையும் சொன்னாங்க, நல்ல கவர் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரேட்டுக்கு ஒரு ஒர்த்தான கவர் தான் என்னை பொறுத்தளவுக்கு. பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஏதாவது பொருள் வச்சுக்க கொடுத்துருக்காங்க. கேவிடின்ற பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வருது. அதை செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. யூடியூப்லேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் KVD brand போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு சீட் கவர் தான். ஆனால் இன்ஸ்டால் பண்ணுறது தான் நம்ம சரியான ஆள் கிடைக்கல. சரியாக நம்ம இன்ஸ்டால் பண்ணாததுனால கொஞ்சம் இதில் இது இதாக இருக்குது. மற்றபடி ஒரு நல்ல கவர் தான். நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வாங்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.